ஏன்னா பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
சம்பவம் இருக்கு. கதற கதற கதறா உருவம் அவங்கள. சால்ட் இருந்தனால தான் போன மேட்ச் ஜெயிச்சானு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த சப்போர்ட் தான் கோலி ஆடினாரு, வேற எதுவுமே இல்ல. வேற எதுவுமே நான் சொல்ல விரும்பல அதை பத்தி. ஆனா கதற விடுறோம், அவ்வளவுதான். எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு மேட்ச் கூட RCB ஜெயிக்கல. அப்புறம் எப்படி ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்கன்னே சொல்றீங்க எல்லாரும்.
ஏன் சிஎஸ்கே ஜெயிச்சிச்சுன்னா ஒட்டு துணி இல்லாம நடந்து போறேன்னு சொன்னீங்க. இப்போ வந்து ஆஹ், சொன்ன மாதிரியே வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிச்சு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, எப்போ வந்து அந்த மாதிரி நீங்க நடக்க போறீங்கன்ட்டு. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
என்ன ப்ரோ, இப்போ துணியில தான் நடக்கணும், அவள் தானே பண்றேன் ப்ரோ.
ஆமா ப்ரோ. என்ன ப்ரோ சொல்ற? ப்ரோ டி ஷர்ட் யார் வேணா கேட்டு வாங்க bro. Bro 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 என்ன ப்ரோ பண்ற? ப்ரோ ப்ரோ சென்சார் கூட கட் பண்ண முடியாது ப்ரோ.
போதுமா? நடக்கிறேன், பாத்துக்கோ. துணியில தான் நடக்கிறேன், நான் கவர்ல தான் நடக்கிறேன். நான்
ப்ரோ வேற லெவல் ப்ரோ நீங்க. ப்ரோ ப்ரோ வேற லெவல் ப்ரோ.
என்ன ப்ரோ பண்ணோம்? ஆமா, மும்பை இந்தியன்ஸ் தோத்துச்சு, சரியா? நான் சேலஞ்சை வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். நான் மஞ்சம்மா காமிச்சுக்கிறாங்கல்ல டோனி ஃபேன்ஸ், அவனுக்கு இந்த மாதிரிலாம் யாருன்னா ஒருத்தன் பண்ணுவானா? டேய், இருபத்தெட்டாம் தேதி ஹோம் கிரவுண்ட்ல உங்களை வச்சு நாங்க ஓத்தா செய்யறோம்டா. எங்களுக்கு மேட்ச் இருக்குது ப்ரோ, நான் பாத்துக்கிறேன். எனக்கு அது மும்பை இந்தியன்ஸ் கூட எனக்கு பெருசு இல்ல ப்ரோ. என் தலைவங்கிறான் விராட் கோலி வரேன்டா, உங்களை ஓட விடுறோம்.
ப்ரோ உண்மையிலே வேற லெவல் ப்ரோ, வேற level bro. Thanks bro, thanks bro.
ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಯಾರ್ಯಾರು R C B haters ಇದ್ದಾರೋ ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಈ ರೀಲ್ ಶೇರ್ ಮಾಡಿ. ಯುದ್ಧ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಯಿತು, ಬನ್ನಿ ನೋಡ್ಕೊಳ್ಳೋಣ.